மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டி ASR CONSTRUCTION ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசில் வந்து குவிந்த வந்த உள்ளன. விழா குழுவின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று. அத்தினையும் அல்ல போவது மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? எங்க பாத்துருவா பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் வெல்ல போவது மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? தற்சமயம் நான்காவது சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டி சேர்ந்த ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷனுடைய உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது வெள்ளை காளை கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையினை எப்படியும் முடித்த சிவகங்கை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என ஒரே நோக்கத்துடன் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரண்மனை சிறுவல் புலிகுத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஐ நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை வெல்ல போவது கச்சராயன்பட்டியா அரண்மனை சிறுவயலா? எங்க பாத்துருவா பாத்துருவா பாத்துருவா. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர். மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு. எங்க பாத்துருவா? சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு முத்துமுனியா சாமியினுடைய ஆடி பூஜை விழாவை முன்னிட்டு மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த நான்காவது சுற்று நிகழ்ச்சியாக ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு இருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டியை சேர்ந்த ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷனுடைய உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது வெள்ளை காளை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையினை எப்படியும் பிடித்த சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு வஞ்சிரட்ட ஆரம்பித்த காலங்களிலிருந்து அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரண்மனை சீவல் புலிகுத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஐ நம்பர்களுக்கு கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கொட்டகுடியினுடைய மண்ணின் மைந்தர் மாணிக்கம் சார்பாக, மாணிக்க நாச்சியார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று. விழா குழுவின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று. அத்தினையும் எல்லாம் போவது மதுரை மாவட்டம் சேர்ந்த ASR CONSTRUCTION உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது வெள்ளை காளையா சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவல் புலிகுத்து அம்மன் துணையோடு எஸ்பிஐ நண்பர்களாயிட பொறுத்து இருந்து பார்ப்போம். எங்க பாத்துருவா காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயம் நான்காவது சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டியை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் அவரது வெள்ளை காளை கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது.
இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமான்பதற்காக திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவர்களது முனி காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் வீரர்கள். அதனைத் தொடர்ந்து ஆறாவது சுற்று நிகழ்ச்சியாக மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டு நிச்சயோடு தெரியப்படுத்திக்கின்றோம். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள கச்சராயன்பட்டி ASR CONSTRUCTION உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெள்ளை காலை ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு அடல் பறக்க பொழுது பறக்க விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் சிவகங்கை மாவட்டத்தில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற கல்லல் ஒன்றியத்தை சேர்ந்த அரண்மனை சிறுவைகளை சேர்ந்த புலிக்குத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஐ நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடி கிராமத்திலே அவதாரித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ முத்து முனியையா கோவிலுடைய ஆடி சிறப்பு பூஜை விழாவினை முன்னிட்டு கொட்டகுடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியில தற்சமயம் நான்காவது சுற்று நிகழ்ச்சியில களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டி ASR CONSTRUCTION உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர் வெள்ளை காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் எப்படியும் முடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் சிவகங்கை மாவட்டத்தில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெற்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரண்மனை சிறுவயல் புலிக்குத்தியம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் நல்ல காளை, வீரர்களும் நல்ல திறமையான வீரர்கள். எங்க பாத்துருவான்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளைக்கு காளையினுடைய உரிமையாளர் கச்சராயன்பட்டி ராதாகிருஷ்ணன் அவர்களை ஊட்டிய ஊக்கமா இல்லை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற அரண்மனை சிறுவையில் எஸ்பிஏ நண்பர்களுடைய ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதனை தொடர்ந்து ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவர்களை முனி காளை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் வீரர் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் நல்ல காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஜோரா அமைதியா இருக்க. எனக்கு டிவியில சீரியல் பாக்குற மாதிரி இருக்கு, வடமஞ்சு மாதிரி தெரியல. எங்க ஜோரா விசேஷ கை தட்டுங்க பாப்போம். கை தட்டுங்க, சீட்டி எறியுங்கள். வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இதுலையா போட்டி. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். உங்களது வெற்றியை நிலைநாட்டுவதற்காக உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொட்டகுடி மாணிக்கம் நாச்சியார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல மூணு முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கொட்டகுடி மாணிக்கம் நாச்சியார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மாவட்டம் மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா?
தற்சமயம் நான்காவது சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் அவளுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்ட மேலூருக்கு அருகாமையில் உள்ள கச்சிராயன்பட்டி இருந்த ஏஎஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது வெள்ளை காளை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையினை எப்படியும் பிடித்த சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தெரிவித்து பெற்ற கல்லல் ஒன்றிய அரண்மனை சிறுவல் புலிக்குத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஐ நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை வெல்ல போவது மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? எங்க பாத்துருவோம்? மேலூர் ஒன்றியமா கல்லல் ஒன்றியமா? சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். உங்களுக்கு வெற்றியை நிலைநாட்டுவதற்காக உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிட. பரிசு தொகையிலையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வெள்ளை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம். லாஸ்ட் பார் டூ நிமிட்ஸ். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம், இருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா இல்லையா போட்டி எங்க பாத்திர? கடைசி ஒரே நிமிடம் வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மதுரை மாவட்டம் கச்சிராயன்பட்டி ASR CONSTRUCTION உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய அரண்மனை சிறுவயல் வீரர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்போது நடைபெற்ற சுற்றில் மதுரை மாவட்டம் கச்சிராயன்பட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இறுதி நிமிடம் வரையும் சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் எஸ்பிஏ நண்பர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றார்.